நீ நீ வந்து என்ன படிக்க மாட்டேங்கிற, ஆ?
Yes
எல்லாம் சொல்லி தருவாங்க.
Zuraida,
yes ma'am.
யா, நான் அவங்கள்ட்ட பேசினேன்.
Okay ma'am.
டெம்ப்ரரியா ஒரு three months is okay for you?
I think ma'am, சில டைம் த்ரீ மந்த்ஸ்ல செட்டில் ஆயிடுவாங்க மேம்.
ஓகே
மெடிகேஷன் கொடுத்து இது வரைக்கும் அவங்க எடுக்காததுனால she might respond very well to medication.
okay
We'll see, we'll start treatment, we'll talk to those people.
ah
ஒரு லெட்டரோட பரணிப்புத்தூர் ஹோமுக்கு அனுப்பிவிட சொல்லுங்க மேம். கூட்டு வர அனுப்பிடுறேன் மேம், அனுப்பிடுறேன் மேம்.
எனக்கு அட்ரஸ் மட்டும் அனுப்பிச்சிடுறீங்களா? அப்புறம் அவங்கள்ட்டையும் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்க சொல்லியிருக்கேன் that they will come and take her back at நீங்கள் ஓகே சொல்லும்போது அவங்க வந்து கூட்டிகிட்டு போகணும்.
சரி சரி ma'am. Okay
இவங்களுக்கு ஒரு சின்ன relief இருக்கும்.
okay
ஏன்னா அவங்க கொஞ்சம் கண் you know கொஞ்சம் காம் down ஆயிட்டாங்கன்னா it will be easier for the family to manage.
okay management will be easier. ஆமாம் ஆமாம் மேம்.
ஆமாம், அப்புறம் அவங்களுக்கு பயங்கர திறமை இருக்கு. Very very deft hands I think.
ஓ சரி.
She is she is very good at it.
oh ஓ சரி,
So I think நீங்கள் உங்களோட ஹேண்டிகிராஃப்ட் இதெல்லாம் சொல்லி கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லா கற்றுப்பான்னு நினைக்கிறேன்.
அவர் சமைக்கும், வீடு கூட்டும், துணி துவைக்கும், எல்லாமே செய்யும், பிள்ளைகள பார்த்துக்கும்,
செய்வாங்க. ஓகே ம் சரி.
ஆமாம், அவ அவ கையை பார்த்தாலே தெரியுது எனக்கு, she is very efficient.
எல்லாம் செய்து சொல்கிறான். ஆனால் நீ வந்து தொழில் கற்றுக்கணும், பேக்கு தைக்க
நல்லா சமைப்பாங்களாம்,
ஓகே.
கற்றுக்கணும், சொல்லி
சூப்பராக சமைப்பாங்களாம்.
ஓ சரி.
தருவாங்க.
அண்ட் வீட்டில் எல்லா வேலையும் செய்வாங்களாம்.
அவங்க டீச்சர் சொல்லி தருவாங்க.
குழந்தைங்களோட துணியை கூட அவங்க தான் துவைப்பாங்களாம்.
ஓ சரி சரி.
ஆமாம், வெரி சியர்ஃபுல் கேர்ள்.
ம் சரி சரி ma'am. We'll see how best we can help them.
நீங்கள் இருப்பீங்களா ஜுரைதாங்க?
அனுப்பி வை. நான் இப்போ அங்கே இல்லை மேம். நான் இப்போ தான் எங்கள் சோமங்கலம் ஷெல்டர்லேருந்து வந்துட்டுருக்கேன்.
ம்
பட் they will be விஜயலட்சுமின்னு ஒருத்தவங்க இருப்பாங்க, ஜெயான்னு ஒருத்தவங்க இருப்பாங்க மேம்.
ம்
நான் ஷைலோன்னு ஒரு சோஷியல் ஒர்க்கரும் இருப்பாங்க.
நீங்கள்
I ask them to meet them ma'am.
Inform பண்ணிடுறீங்களா? சரி, நான் அனுப்பி விடுறேன் அனுப்பி விடுறேன் Zuraida.
நான் பண்ணிடுறேன் மேம், பண்ணிடுறேன்.
I will ask the team to get in touch with you also.
okay, சரி மேம், சரி ma'am. Thank you ma'am.
Thank you, thank you. Three மந்த்ஸில் சரியாகும்னு சொல்ல முடியாது, கொஞ்சம் டைம் எடுத்து பார்க்கலாம். ஆனால் அவங்க சொல்லும்போது நீங்கள் வந்து கூட்டிகிட்டு போகணும். இல்லைன்னா அவங்கள அங்கேயும் வச்சுக்க முடியாது, நீங்களும் கூட்டிகிட்டு போகலைன்னா கஷ்டமாயிடும்.
ஆமாம்.
ஸோ முன்னாடி ஒரு லெட்டர் எழுதி கொடுத்துட்டு தான் நீங்கள் அவங்க சேர்த்துப்பாங்க. Thank you. தைரியமா இருங்க. இவ்வளோ தூரம் பார்த்துக்கிட்டீங்க.
அந்த பிரச்சனையால தான் என்னால் கடைசி வரைக்கும் பார்த்துக்க முடியும்.
அழகநாயகி.